முன்னொரு காலத்தில் தென் தமிழ்நாட்டில் நீதிக்கும் கலையுணர்வுக்கும் பெயர் பெற்ற பேரரசர் இருந்தார். அவரது பெயர் வெற்றிமான். அவரது அரசவைக்கு ஒரு நாள் மூன்று விசித்திரமான அறிவாளிகள் வெவ்வேறு பிரதேசங்களிலிருந்து வந்தார்கள். அரசன் அம்மூவரையும் அன்போடு வரவேற்றான். ஹிரான் வடக்கத்திய பாலைவன தேசத்தைச் சேர்ந்தவர். கடுமையான ஒழுக்கமும் ஆழ்ந்த தத்துவ ஞானமும் கொண்டவர். ஜியாங் கிழக்கு கடலோரப் பகுதியிலிருந்து வந்தவர். கூர்மையான தொழில் அறிவு மற்றும் தர்க்க அறிவில் வல்லவர். ரூமி தெற்கத்திய ஆன்மீக தீவிலிருந்து வந்தவர். எளிய தோற்றமும் அமைதியான புன்னகையும் கொண்டவர். அவர்கள் மூவரும் தங்கள் நாட்டின் ஞானத்தைப் பற்றி புகழ்ந்து பேசியபோது பேரரசர் அவர்களை சோதிக்கத் தீர்மானித்தார். அதன் மூலம் அந்த மூன்று மாமனிதர்களிடமிருந்து தான் ஏதாவது புதிய விடயம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினான். அறிவாளிகளே, உங்கள் ஞானத்தின் ஆழத்தை நான் அறிய விரும்புகிறேன். உங்கள் ஞானத்தின் மீது அவநம்பிக்கை கொண்டு அல்ல. உங்கள் ஞானத்தின் மூலம் நானும் என் தேசத்து மக்களும் தாங்களின் வழியாக ஏதேனும் புதுமையான விடயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில்தான்.
அப்படியா? மிக்க நன்று அரசே. தாங்கள் எப்போதும் அறிவாளிகளை அவமதிக்க மாட்டீர்கள் என்பதை அறிந்துதான் தங்களின் தேசத்திற்கு பயணப்பட்டோம். அதனால் தாங்கள் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எங்களை சோதனைக்கு உட்படுத்தலாம்.
மிக்க நன்றி மகான்களே. முதல் 7 நாட்களுக்குள் நீங்கள் மூவரும் எனக்காக ஒரு பொருளை கொண்டு வர வேண்டும். அது 3 விதிகளை கொண்டிருக்க வேண்டும். உலகிலேயே மிகவும் விலைமதிப்பற்றது, உலகிலேயே மிகவும் ஆபத்தானது, உலகிலேயே மிகவும் ஆச்சரியமானது. இந்த மூன்றுக்கும் ஒரே நேரத்தில் பதிலளிக்க வேண்டும். ஒருவேளை தங்களின் பதில் திருப்திகரமானதாக இல்லை என்றால் உங்களது தேசத்தின் பெருமை மங்கிவிடும் என்பதை மறந்துவிடாதீர்கள். 7 நாட்களுக்குப் பிறகு மூவரும் 7வது நாள் அரசவைக்கு திரும்பினர். பேரரசர் பெரும் ஆவலோடு அம்மூவருக்காக காத்திருந்தார். முதலில் பாலைவன அறிவாளியான ஹிரான் வந்தார். அவர் அரசருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட சிறிய சந்தன மரப் பேழை ஒன்றை திறந்து காட்டினார். அதில் தங்க நிற தூள் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது.
மன்னரே, இதுதான் உலகிலேயே மிகவும் விலைமதிப்பற்றது. இது ஏதோ ஒரு சாதாரண தூள் அல்ல. இது நேர்மையின் விதை. யார் இதை தன் மனதில் விதைக்கிறாரோ அவருக்கு தன்னடக்கம், கடமையுணர்வு, நேர்மை என அனைத்தும் விளையும். இந்த உலகம் இந்த விதையால் மட்டுமே இன்று வரை அழியாமல் நிற்கிறது.
அடுத்து தர்க்க அறிவாளியான ஜியாங் வந்தார். அவர் ஒரு பழைய மண்பாண்டத்தை கொண்டு வந்தார். அதை திறந்தபோது உள்ளே இருண்ட விஷத்தன்மை வாய்ந்ததாக தோன்றும் கருமணல் இருந்தது.
மாமன்னா, இதுதான் உலகிலேயே மிகவும் ஆபத்தானது. இதுவும் மனதிலிருந்துதான் பிறக்கிறது. இது பேராசையின் மணல். எந்த இதயத்தில் இந்த மணல் படுகிறதோ அங்கு சுயநலம், பொறாமை, பழிவாங்கும் எண்ணம் மட்டுமே பெருகும். சாம்ராஜ்யங்களின் வீழ்ச்சிக்கும் போர்களின் பிறப்புக்கும் இதுதான் மூலம்.
அரசர் இரண்டு பதில்களையும் ஏற்றுக்கொண்டார். சிறந்ததும் கெட்டதும் இரண்டும் மனித மனதிலிருந்தே பிறக்கின்றன என்பதை உணர்ந்தார். இப்போது மூன்றாவது கேள்வி எஞ்சியிருந்தது. மிகவும் விலைமதிப்பற்றதும் மிகவும் ஆபத்தானதும் மனித மனம்தான் என நீங்கள் இருவரும் நிறுவிவிட்டீர்கள். இப்போது உலகிலேயே மிகவும் ஆச்சரியமானது எங்கே? பேரரசர் ரூமியை பார்த்து கேட்டார். ஆன்மீக அறிவாளியான ரூமி மற்ற இருவரைப் போல எந்த பொருளையும் கொண்டு வரவில்லை. அவரது கைகளில் வெறுமை இருந்தது. அவர் அரசரை வணங்கி மிக அமைதியான குரலில் பேசத் தொடங்கினார்.
மன்னரே, நான் எந்த பொருளையும் கொண்டு வரவில்லை. நான் உங்களுக்காக ஒரு மௌனம் வாங்கி வந்தேன்.
மௌனம் வாங்கி வந்தீர்களா? அது என்ன? என்று பேரரசர் புருவம் சுருங்கினார். ரூமி மெல்ல புன்னகை காட்டினார்.
மாமன்னா, நீங்கள் இப்போது ஹிரானிடமிருந்து நன்மையை பெற்றீர்கள். ஜியாங்கால் தீமையின் விலையை அறிந்தீர்கள். அதாவது அந்த இரண்டு விடயங்களுக்கும் விலை கிடைத்துவிட்டது. ஆனால் நான் கொண்டு வந்த ஆச்சரியத்துக்கு விலையே இல்லை. அதுதான் மௌனம்.
அரசவை முழுவதும் சலசலப்பு அடங்கி அமைதியானது.
நன்மை மற்றும் தீமையாகிய இரட்டை குதிரைகளையும் ஓட்டும் சக்தி கொண்டது மனித மனம்தான். ஆனால் இந்த குதிரைகள் எங்கிருந்து புறப்படுகின்றன? அவை புறப்படும் இடம், அவை ஓய்வெடுக்கும் இடம், அதுதான் மௌனம். பேராசையின் மணலையும் நேர்மையின் விதையையும் நீங்கள் எண்ணங்களாக பார்க்கிறீர்கள். அந்த எண்ணங்கள் பிறக்கும் முன், வார்த்தையாக வெளிப்படும் முன் இருக்கும் வெற்றிடம்தான் மௌனம். மௌனம்தான் எல்லாவற்றிற்கும் தொட்டில். அது பிரபஞ்சத்தின் ஆழமான சக்தி. அதுதான் மனிதனை விலங்கிடாமல் அவனை கடந்து செல்ல உதவும் ஒரே அதிசய சக்தி. அதை கடையில் வாங்க முடியாது, அதை போர் செய்து வெல்ல முடியாது. அதுதான் உலகிலேயே மிகவும் ஆச்சரியமானது. எல்லாவற்றையும் உருவாக்கி எதற்கும் கட்டுப்படாதது.
பேரரசர் ரூமியின் பதிலை கேட்டு சிலையாக அமர்ந்தார். ஆம், மனிதனின் மிகச் சிறந்த குணங்களும் மிக மோசமான குணங்களும் மனதின் விளையாட்டேதான். ஆனால் அந்த விளையாட்டுக்கு பின்னால் இருக்கும் அமைதி உண்மையிலேயே அசாதாரணமான சக்தி வாய்ந்தது. பேரரசர் மகிழ்ச்சியில் சிம்மாசனத்தை விட்டு எழுந்தார். அவர் ரூமிக்கு தனது கையால் பரிசுகளை அளித்தார். மூன்று அறிவாளிகளிலும் ரூமியின் தத்துவமே மிகச் சிறந்த ஞானம் என்று பிரகடனப்படுத்தினார்.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதுக்கு நமது Asmi animation story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.